வணக்கம் friends, welcome to SudhaSaran Recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் புதுசாக வந்து மண் பாத்திரம் வந்து வாங்கியிருக்கேன். அது என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா கடாய், கொஞ்சம் சின்னதாக இருக்கும். இது நல்ல வெயிட். ஆனால் இதே மாதிரி வந்து ரெண்டு வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இந்த கருப்பு கலரில் தான் வந்து இருக்குது. அவங்க செய்கிறது கூட நான் ஷார்ட்ஸில் உங்களுக்கு நான் வீடியோ போட்டிருந்தேன். அவங்க பண்ணுறது பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து எல்லாமே கருப்பு கலர் தான். அவங்க செய்கிற இடத்துலேருந்து வாங்கிட்டு வந்தது. ரெண்டு கடாய் வாங்கியிருக்கேன். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து சட்டி, ஒரு மீடியம் சைஸ் தான். இதில் பார்த்திங்கன்னா அந்த கொத்து சட்டி தான், உள்ளே வந்து கொத்து இருக்கும். நம்ம அதாவது கீரை பருப்பு இதெல்லாம் கடையிறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஓரளவுக்கு சின்ன சின்னதாக தான் இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா அதே மாதிரி இன்னொரு சட்டி, இதுலேயும் வந்து பாருங்கள் நல்லா உள்ளெல்லாம் கொத்து இருக்குது பாருங்கள். இதுவும் வந்து நம்ம பருப்பு சாம்பார் வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். கீரையும் கடையெல்லாம் நல்லாயிருக்கும். நல்லா வெயிட்டாக இருந்துச்சு. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெயிட்டு. இது வந்து அதிலே வந்து கொஞ்சம் பெரிய சைஸு. இந்த சட்டியும் வந்து உள்ளே வந்து கொத்து இருக்கிறது தான். இப்போது அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு மூணு காமிச்சேன் இல்லைங்களா, மூணுமே வந்து சைஸ் வேறு வேறு இருக்கும். எல்லாமே வந்து சின்னது கூட பார்த்திங்கன்னா நல்லா வெயிட்டாக இருந்துச்சு. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த குட்டி குட்டியாக ரெண்டு இருக்குது பார்த்திங்களா. இதில் வந்து உள்ளே வந்து கொத்து இருக்காது. நம்ம வந்து தயிர் வந்து உர ஊற்றி வைக்கிறதுக்கு, இல்லை மோர் எடுத்து வைக்கலாம், இல்லை இனிமேல் வெயில் டைம் வருது இல்லைங்களா, அதில் வந்து நம்ம பழைய சாதம் கூட தண்ணி ஊற்றி வச்சு சாப்பிடலாம். அதுக்காக பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு சட்டியும் வாங்கினது. ஷேப் பார்த்திங்கன்னா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கும், ரொம்ப சின்னதாக நல்லா வெயிட்டாக நல்லா இருந்துச்சு. அதனால் இந்த ரெண்டு இதுவும் வாங்கியிருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கடாயும் வாங்கியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா வடிக்கிறோம் இல்லைங்களா தட்டு, அதிலே வந்து மண் பாத்திரத்துலேயே பார்த்திங்கன்னா அந்த வடித்தட்டும் வந்து இந்த மாதிரி வந்து ஓட்டையெல்லாம் போட்டு தட்டும் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து இதில் வந்து வடித்தட்டாக யூஸ் பண்ணி சாதமும் நம்ம இதில் வடிச்சிக்கலாம். அதே மாதிரி ரெண்டு தட்டு வந்து வாங்கியிருக்கேன் பாருங்கள். இது தான் அந்த ரெண்டு தட்டு. இதில் பார்த்திங்கன்னா நம்ம அந்த சப்பாத்தி கூட நம்ம எடுத்தோன்னா கூட போட்டு கூட வைக்கலாம். அடியில் வந்து அந்த ஓட்டையெல்லாம் இருக்கிறதுனால அந்த சப்பாத்தி கூட அடியில் வந்து ரொம்ப தண்ணி மாதிரி வேர்த்து போகாமல் நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு சின்ன தட்டு மாதிரி தான். இது ஒன்று மட்டும் அந்த இந்த கலரில் கிடச்சிது, அதனால் அது ஒன்று வாங்கினேன். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த கடாய் காமிச்சேன் இல்லைங்களா, அதுலேயே வந்து இது பெருசு. இது ரொம்பவே வெயிட்டாக இருந்துச்சு. இது கொஞ்சம் அதை விட நிறைய குழம்பு வைக்கலாம். அது மாதிரி கொஞ்சம் நல்லா குழியாக உள்ள அகலமாக நல்லா இருந்துச்சு. இது நல்ல வெயிட்டு. மீன் குழம்பு நம்ம சிக்கன் அதெல்லாம் செய்கிறதா இருந்தால் அதில் செய்யலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா பெரிய பேன் இது. அடுத்தது இது பார்த்திங்கன்னா கல் சட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. கல் சட்டினா உள்ளே வந்து கல் பதிச்சிருக்காங்க, சின்ன சின்னதாக உள்ளே கல் இருக்கும். அதனால் இது வந்து கல் சட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு அப்படியே மின்னுற மாதிரி தெரியும் பாருங்கள், வெள்ளை வெள்ளையாக.
இந்த கல் சட்டியும் நல்லா வெயிட்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு இதுவும். இது பார்த்திங்கன்னா நம்ம இதில் எதுவுமே வந்து இப்போ பருப்போ அல்லது கீரையோ எதுவும் வந்து இதில் வேக வைக்கக்கூடாதான். இதில் வேக வைக்காமல் நம்ம தனியாக வந்து இப்போ வேக வைக்கிறோம், பருப்பு வேக வைக்கிறோம், இல்லை கீரையை எதை வேறு எதுலையாவது பாத்திரத்தில் வேக வச்சிட்டோன்னா அதை வந்து இதில் போட்டு கடையலாமா, சீக்கிரம் கடையலாமா, நல்லா மசிஞ்சிரும் அந்த கல் சட்டி அப்படிங்கிறதுனால. ஆனால் இதில் வந்து வேக வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அடுப்பில் வச்சு நம்ம சூடோட வேக வைக்கும்போது அந்த கல்லெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடும். அதனால் வந்து அதில் வேக வைக்கக்கூடாது. கடையும் போது வந்து நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, கடைஞ்சிக்கலாம். ஆனால் வேக வைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் கல் சட்டியில் ஒன்று ஒன்று வாங்கியிருக்கேன். எல்லா மண் பாத்திரமுமே பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கு. அதுவும் அந்த கல் சட்டின்னு சொன்னோம் பார்த்திங்களா, அது நல்ல வெயிட்டு. நமக்கு கீரை கடையிறதுக்கெலாம் கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடையிறது வந்து நம்ம சீக்கிரமாக வந்து கடைஞ்சிடலாம், நல்லா மசிஞ்சும் வரும். அதனால் கண்டிப்பாக அந்த கல் சட்டி கிடச்சாலும் நீங்களும் வாங்கி பாருங்கள். இந்த கடை எல்லாமே நல்லா வெயிட்டு, அதனால் சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே அவங்க செய்கிற இடத்துல எல்லாமே இந்த கருப்பு கலரில் மண் பாத்திரங்கள் தான் எல்லாம் அவங்க பண்ணுறாங்க. அதனால தான் எல்லாமே நான் கருப்பு கலரில் வாங்கியிருக்கேன். எல்லா பாத்திரமுமே நல்லா இருக்குது. நம்ம இனிமேல் சமையல் வீடியோஸில் வந்து இந்த மண் பாத்திரம் வச்சு சமைக்கிறது எப்படிங்கிறத வீடியோலையும் நான் அப்லோட் பண்ணுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.